எக்கா, இந்த நண்டு நாவூருண்டுக்கெல்லாம் என்னென்ன பேச்சு வருது பாரு. இதுங்ககிட்டலாம் நம்ம பேச்சு வாங்கணும்னு தலையெழுத்துல எழுதி கிடக்கு பார்த்துக்க. கடவுளே கடவுளே, இந்நேரம் அந்த பொண்ணையும் பையனையும் என்ன பண்ணி வச்சிருப்பாங்களோ தெரியல போ. எக்கா, இந்த ராவு காலத்தெல்லாம் இங்கே விட்டுட்டு வாயாக்கா போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம் ஒருட்டு. என்ன பண்றாங்களோ தெரியல, அடிச்சு கிடிச்சு கொண்டு போட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ஏட்டி சொல்லி, நீ என்னென்ன பேச்சு பேசுற பாரு. என்னமோ ஓடி போயிட்டாங்கன்னு இந்த ஊர்ல விஷத்தை கொடுத்து சாவடிக்கிறதுக்கு ஆள் வேற இருக்குதா இந்த ஊர்ல? நீ ஒரு ஆளுட்டி, நல்லா கேட்டுக்க. அந்த குட்டி ஓடி போனதுக்கு அந்த சுப்புமாக்காவுக்கு ஒரே தீபாவளி கொண்டாட்டம் தான் பார்த்துக்க. என்னன்னா இப்போ தான் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா 10 லட்சம் 20 லட்சம் செலவாகுதே, மிச்சம்னு மிச்சத்தில் கணக்கில் எழுதி வச்சிருப்பாங்க இந்த பொம்பளை. என்னமோ இழுத்துட்டு போய் அடித்து பிரித்து வைக்கிறாங்களாம், பிரித்து. நீ ஒரு ஆளுட்டி நீனு. அங்கே தான் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அந்த வீட்டு கதை. அடுத்தடுத்த ரெண்டு குட்டி இருக்கிறாள்ல, அந்த குட்டிகளுக்கு சாமு சாமுன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா அந்த பொம்பளை. ஓடி போனா போனா போதுன்னு சாலியா இருந்தாலும் இருக்கிறவ தான் அவ. நீ ஒரு ஆள், என்னமோ அடிக்கிறாங்களாம் கொல்றாங்களாம். வா வரியா, இப்போ காட்டுறேன் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
அக்கா, ஐயோ, அப்ப அவ ஓடி போனது அவங்க ஆத்தாளுக்கு சந்தோஷம் நான் சொல்ற? என்னக்கா சொல்ற? ம், அப்புறம் எதுக்கு வந்து நம்ம சயாவை போட்டு கிறுக்கி கடாச்சிட்டு கிளம்பிட்டாளுல? ஏக்கா, அப்படிலாம் இருக்காதுக்கா. நீ ஒரு கதை கட்டுவ பாரு அப்படியே. எனக்கு கோவம் வருது. ஃபர்ஸ்ட் இதுங்கெல்லாம் விட்டுட்டு வாக்கா போவோம், அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். இல்லைன்னா பாவம்க்கா, அந்த பையனும் அந்த குட்டியும் என்ன நிலமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ தெரியல போ. ஏக்கா, ம், என்னக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? சொல்ல சொல்ல.
எக்கா, நீ ஒரு ஆளு பார்த்துக்க. அந்த பொம்பளைய பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரிலாம் தெரியலக்கா. எனக்கு எதுக்குக்கா அம்மா திட்டு திட்டுறாளுவோ கேள்வி கேட்கறாளுவோ என்னைய? அந்த குட்டி விடாததுக்கு அவங்க ஆத்தாக்காரியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறா போல இருக்கு. என்ன கலப்பாடுனா அந்த குட்டி ஏதோ சென்னையில வேலை செஞ்சிருக்கிறாளாட்டுக்குக்கா. மாசம் 50,000 சம்பாதிச்சிருப்பாளாட்டுக்கு. அவளை வந்து இவன் இழுத்துக்கிட்டு விடாந்துட்டான். அவளை வச்சுதான் அவ குடும்பத்துல குடும்பமே நடத்துது பிறகு. அது போய் கெடுத்த மாதிரி இந்த பாடுபாவி இழுத்துட்டு வந்துட்டானே. அப்ப அவ ஆத்தாக்காரி போட்டு உதைக்க மாட்டாள? ஏக்கா, உதைச்சா கூட பரவாயில்லக்கா. நம்மள அந்த கேள்வி இல்லை அந்த கேள்வி. அப்படியாப்பட்ட கேள்வி கேட்கறாக்கா உன்னை என்ன இவளை. ஏக்கா, நம்ம என்னத்தை பாவம் பண்ணி வச்சோம்? அந்த நாகமா வெளியில தள்ளலைன்னா என்ன நடந்திருக்கும் சொல்லு பார்ப்போம். நமக்கு இதுல சம்மந்தம் இருந்திருக்குமா? அந்த பொம்பளை தள்ளினதால இந்த ஊருக்காரி அத்தனை பேரும் என்னமோ செடமாட்டம் நின்றுக்கிட்டு இருந்தாலுவோ. நீயும் நானும் தானே பார்த்து அந்த பயலை கூட்டுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வாடகைக்கு வச்சோம். இது என்னமோ பெரிய கொலை குத்த மாரி நம்மள கேள்வி கேட்டு கிடக்குறாளுவோ. பத்தாத்துக்கு அந்த கிழவன் ஒரு பல்லு போன கிழவன் எவனும் தெரியல. என் கணத்துல விட்டான் பாரு ஒரு அறை, தாங்க முடியல கவலி. யாட்டி, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இந்த குழந்தைய வர நிக்குது, இந்த ஆளுங்க வர இங்கேயே நிக்கிறானுவோ. இவனோட ஏமாத்திவிட்டு எங்கிட்டி நம்ம போறது?
அதோட நம்மளை எல்லாம் புலி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சிருவானுல இவனுவான். இவனை ஏமாத்திக்கிட்டு போவா முடியும்னு நினைக்கிறேன் நீனு. எட்டி இந்த பாடிச்சோட அத்தனையும் பேக் பண்ணி எங்கள் வீட்டு காரில் ஏற்றி எங்கேயாவது போய் கும்மாளமாக இருந்துட்டு வாங்கன்னு ஒரு 500 ரூபா காசை கொடுத்து அனுப்பி விட்டு வரட்டாடி. நம்ம எல்லாம் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். இன்னைக்கு ஒரு முடிவு கட்டணும் முட்டி. இந்த நாகம்மாவுக்கும் சுப்புமாவுக்கும் ஒன்று இவ்வளோ சேர்த்துக்கணும் அந்த சிரிக்கி பயலோட. இல்லை அடுத்தவங்களை என் வீட்லயாவது போய் சந்தோஷமா வாட்டணும் விடணும். எதுவுமே இல்லாத நம்மளை போட்டு திட்டிக்கிட்டு கிடந்தா என்னடி அர்த்தம்? நமக்கு இதெல்லாம் முன்ன பின்ன பழக்கமாகுது. இந்த தாலி கட்டி வைக்கிறது, வீடு பற்ற வைக்கிறதெல்லாம் ஏதோ பாவமாக இருக்கணும். நம்ம பண்ணதுக்கு இந்த ஊரே தான் நம்மளை போட்டு தூத்திருச்சு. இன்னுமா தூத்தணும்? இதுக்கெல்லாம் நம்ம இனிமேல் இடம் கொடுக்கக்கூடாது டீ. இருட்டி இப்பயே போய் என் புருஷங்கிட்ட இந்த நண்டு குண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போய் ஐஸ்கிரீம் கிரீம் வாங்கி கொடுத்து அவங்க அவங்கள அவங்க வீட்டில் விட்டுப்புட்டு அப்புறம் வந்து என்னை கூப்பிடியா, நான் அந்த புளிய மரத்தடியில் நிப்பேன்னு சொல்லிட்டு வரேன். ஏட்டி என்னடி சொல்றீங்க?
சரி சரி, அதையாவது போய் செய். உன் புருஷனை சீக்கிரமா கிளப்பி விடு, எல்லாத்தையும் பேக் பண்ணி.
ஏங்க என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே? என்ன பார்த்துக்கிட்டே இவர் வேற சந்தோஷமா இருக்கிறார், நான் எவ்வளோ அழகா இருக்கிறேன்னுட்டு. சரி சரி அது கிடக்கட்டும். ஏங்க அந்த பொண்ணையும் பையனையும் அடிச்சு கூட்டுக்கிட்டு போயிட்டாங்களாங்க. பாவம் வளைகாப்பு கூட வைக்காத அளவுக்கு வீட்டில் போய் என்ன பண்றாங்களோ தெரியலங்க, பாவமா இருக்குது. சரி சரி இந்த 3 புள்ளியோடையும் நம்ம கூட்டிட்டு வந்து ஏமாத்துற மாதிரி போயிடும். நீங்க 3 பேரும் வந்து 3 புள்ளியோடையும் கூட்டுக்கிட்டு போங்க. போய் அந்த இது இருக்குல்ல, அதான் கரம்பக்குடி, அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து இட்டுக்கிட்டு அப்படியே விளையாட கட்டி இட்டுட்டு வாங்க. காரில் கார் சும்மா தானே கிடக்குது, எல்லாம் காத்தோட போயிட்டு வாங்க. நாங்கள் அது கட்டி இங்கே ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம். என்னங்க சொல்றீங்க? ஐயோ என்ன இந்த மனுஷன் நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு மூஞ்சி எல்லாம் மாறிச்சே, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, என்ன சொல்ல போறாரோ தெரியல.
கேட்டி பஞ்சவர்ணம், என்னைய அனுப்பி கிணிப்பிட்டு நீங்க எதுவும் பிரச்சனை கிரச்சனை அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க டீ. என்னமோ புள்ளியோல கூட்டு போகணும்னு சொல்ற. நாங்கள் 3 பேரும் பேசி ரொம்ப நாள் ஆகுது. சரி அத்தனை நாளும் கிளம்புறோம் பார்த்துக்க. நாங்கள் வர்றதுக்குள்ள நீங்கள் எதாவது இங்கே ராவு காலத்தை இழுத்து வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சுது தொலைச்சு விடுவோம், தொலைச்சு உன்னைய. கம்முன்னு இருக்கணும் பார்த்துக்குங்க. என்ன வேலைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அப்போவே எங்கள் அம்மா சொல்லி தான் அனுப்புனாங்க எல்லாத்தையும். சரி சரி நான் போயிட்டு வரேன், நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் சரிதான்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாங்கள் என்ன இங்கே போய் கத்தியை தூக்கிட்டு போய் யாரையும் வெட்டவா போய் நிற்கிறோம்? ஒரு வேலைன்னா வீட்டு வேலை தான் இருக்குது. சயா வீட்டில் ஏதோ ஒரு மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சான், அது என்ன நவுத்தி வச்சு என்னமோ வேலைலாம் இருக்குது, வாக்கா செய்யும் உனக்கு கூப்பிட்டா அதுக்கு நான் போகிறேன்னா என்னமோ யாரையோ போய் சண்டை போடுற மாரி என்ன உங்கள் அம்மா சொல்லி அனுப்பி விட்டுச்சுன்னு வர சொல்கிற? என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னமோ ஆளும் கொஞ்ச நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாக்கா அப்படியே மஞ்சள் அரைச்சி விட்டுருவீங்க பத்துக்கு. என்னமோ சண்டை போட போகிறாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க தைரியமாக, ஒன்றும் இங்கே சண்டை கண்டெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டேன். ஏன்னா பார்த்தா எப்படி தெரியுது, இன்னைக்கு நான் வர நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதில் வர சண்டை வாங்குறாங்களாம் சண்டை.
எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை, அதுக்கட்லி இவ என்ன சொல்கிறா பாரு. எதுவும் பிரச்சனை வராத பார்த்துக்குங்கன்னு தான் சொன்னாங்க எங்கள் அம்மா. என்னமோ இவளை வந்து நின்றுக்கிட்டு என்னென்ன பண்ணுறான்னு கண்காணிக்க வந்த மாரி பேசுவா இவ. சரி சரி மூஞ்சி தூக்கிட்டு வச்சுக்காத, மேக்கப் போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா தெரியல, சரி, நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். என்ன வேலையை முடிச்சுப்புட்டு ஒரு போனை போடு வரேன்.
எல்லாம் இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். போகணும் போகணும் வர பண்ணி உங்களை கூப்பிடணும். போங்க போங்க.
யாட்டி சாயா, இந்த அக்கா நடிக்கிறதுக்கு எங்கேயும் ஸ்கூலுக்கு கீழுக்கு போயிருந்துருக்குமா? என்னன்னு தெரியலையே, இப்படி நடிக்குது பட்ட பகல்லையே. அட கடவுளை, நல்ல ஏமாத்தி கண்டுக்குச்சு பிறகு புருஷனை. என்னன்னு தெரியல, அன்னைக்கு அடிச்சதுலேருந்து இந்த மனுஷனும் இந்த அக்கா புடவையவே பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டே கிடக்குறாரு. சரி சரி இருக்கட்டும், எப்படி எல்லாம் காலியானா சரி தான், எங்கே போய் தொலையட்டும். நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். அங்கே என்ன ஆனாங்கன்னு தெரியல. அந்த செருக்கி பையன் ஒன்று ஏதாவது சேர்த்து வாழ வைக்கணும், இல்லை எங்கேயாவது போய் தொலைங்கன்னு விடணும். ரெண்டும் இல்லாத இழுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. சீக்கிரம் வாடி போவானா, இந்த அக்கா வர அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு நிற்கிது. சீக்கிரமாக கூப்பிட்டுட்டி அந்த அக்காவை.
கேட்டி அறிவு கட்டவளா, நீ தானடி அப்புறம் உங்க வீட்டுக்கார போய் சமாளிச்சு அனுப்புன, அதுக்கடியில என்ன பிரச்சனை பண்ணுதுன்ற? செத்த நேரம் பொறுக்க முடியாது நீனு, நீ ஒரு அவசரம் கொடுக்க நீனு. இரு டீ முடிஞ்சிருச்சு, அந்த அக்கா அனுப்பி வச்சுட்டு வந்துரும்.
ஏக்கா என்னமோ என்னமோ கடை நடக்க போது வாட்டி நீ என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்துருக்கிறியா? என்ன கடை நடக்குது எனக்கு ஒன்றும் விளங்கலை. நீ தான் நிற்கிறியா ஒன்று சொல்றியா? என்ன பண்ணுற? சட்டி சட்ட சட்டம் போடாத கம்முன்னு இருட்டி இவ்வளோ என்ன திட்டம் போடுறாளுவோ என்னன்னு நான் அடுத்து தெரிஞ்சுக்க வேணாமாட்டி. இவங்களெல்லாம் அனுப்பி விட்டு விட்டு இவ்வளோ 3 பேர் இப்போ எங்கே போகிறாளோன்னு இவ்வளோ பின்னாடியே பார்த்துக்கிட்டே போனாலாடி தெரியும். சட்டை கம்முன்னு இருட்டி பேசி கீசி சத்தமாக பேசி காட்டி குட்டுறாத, அதோட நம்மளை கார் துப்பி உட்கார வச்சு விடுவா.
ஏட்டி போலாமட்டி, எல்லாத்தையும் அனுப்பி விட்டாச்சு, வாங்கட்டி போவான்.
ஆமாம் ஆமாம், வா போவோம். நேர நேரத்தோட அங்கே என்ன நடக்குமோ தெரியலை.
ஐயோ ஏட்டி, நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த நாகம்மா சரியான கொடுமைக்காரின்னு. அதுக்குன்னு இப்படி அடி வாயும் வயிறும் உள்ள பொண்ணை எப்படி முட்டி போட வச்சிருக்கிறா பாருட்டி அந்த பொம்பளை. அட கடவுளை கடவுளை, அந்த பையனும் கோழை மாரி பொண்டாட்டி முட்டி போட்டு கிடக்கா. நாளைக்கே நல்லா நறுக்குன்னு கேட்டுக்கிட்டு இழுத்துட்டு வராத முட்டி போட்டுக்கிட்டு அழுது கிடக்காம இருப்பு. ஐயோ என்னடி இது இங்க இப்படி இருக்குதா?
ஏக்கா, எனக்கு அந்த பொம்பளை வாயை பார்த்தாலே பயமா இருக்குக்கா. அங்கே பாருக்கா, பேயாட்டம் இருக்குது, அதுக்கு பல்லு. ஐயோ எக்கா, இந்த என்னக்கா பிள்ளைக்கும் அந்த பொண்ணுக்கும் இந்த நிலமையா? நம்மளை யாரும் எவராச்ச நமக்கெல்லாம் எப்படியாப்பட்ட தண்டனை கொடுப்பாளோ தெரியலையே அந்த பொம்பளை. ஏக்கா வாக்கா கம்முன்னு போய்விடுவோம், எனக்கு வர பயமா இருக்க. ஐயோ கடவுளை, பாவக்கா அந்த குட்டி எப்படி அழுதுட்டு கிடக்குறா பாருக்கா. ஐயோ கடவுளை. இந்த பையன் எதுக்கு தான் இப்படி இழுத்துட்டு போய் தாலியை கட்டி விட்டு நம்ம தாலியும் இது மாதிரி பண்ணி வைக்கிறானோ தெரியலையே. ஐயோ ஐயோ கடவுளை.
ஏட்டி எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல டி. ஏட்டி இருந்தாலும் நம்ம பயந்த மாரிலாம் காட்டிக்க கூடாது பத்துக்க. நல்லா தைரியமா இருக்கிற மாதிரி தான் பண்ணணும். இப்போ போய் நான் கேட்கறேன் பாரு. ஏட்டி இந்த மாதிரி வாழ வேண்ட புள்ளிகளை இட்டுட்டு வந்து முட்டி போட்டு கட்டி போட்டு வச்சுக்கிறாங்களா, நல்லாவா இருக்குது? ஏட்டி இவங்க ரெண்டு பேர் தான் அவளை போட்டு அடிச்சு கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த குட்டியோட ஆத்தா இருக்காள சுப்பம்மா, அவ என்னட்டி உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்குறா. என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல இங்க நடக்கிறது. ஏட்டி தேவனு நிக்கிற. என்னடி இது குரங்கு குட்டி மாரி? இதான் அவனோட தங்கச்சியாடி.
அட கடவுளை கடவுளை, இந்த குட்டி வாழ்க்கையை பத்தி நினைச்சானா அந்த பையன்? ஏற்கனவே இந்த குட்டி வத்தலும் தொத்தலுமா இருக்கிறா. இவன் வர இப்போ இந்த ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் எவன் வந்து பொண்ணு கட்டுறது இந்த வீட்டில்? அதை நினைச்சாலும் கஷ்டமாக தான் இருக்கு இந்த நாகம்மா கதையை கேட்கறதுக்கு. இருந்தாலும் அவளுக்கு இம்மா கோவம் ஆகாது டி. எப்படி பாருட்டி போட்டு டார்ச்சர் பண்ணி வச்சுக்கிறாள. ஐயோயோ கடவுளை. ஏட்டி, யாரும் அங்கே நிற்கிறாங்களா? அது யார்டி? ஐயோயோ ஏட்டி, அஞ்சல, அது என்னது அம்புஜ மாமிடி. ஐயோ, நமக்கு முன்னாடியே வந்து ஆள் இங்க நிக்கிறா. இதுக்கு யார்ட்டி சொல்லிருப்பா? ம், என்னன்னு ஒன்றும் புரியலம்மா. எல்லாம் வந்து நமக்கு முன்னாடி எங்க ஆசர் ஆயிருக்கிறாங்களே. எக்கா, எனக்கு பயத்துல வார்த்தையே வரல. நீங்களா இந்த செருக்கி பையில கூட்டுக்கிட்டு வந்தீங்க. இடம் தங்குறதுக்கு 3 மாசமா நான் தானக்கா இடம் கொடுத்தேன். எனக்கு என்ன நிலமைன்னு தெரியலையம்மா. இந்த பொம்பளைய பார்த்தாலே பயமா இருக்க. ஏக்கா, நீ தான் தைரியமா பேசுறிய, போய் ஏதாவது பண்ணி எப்படியாவது நம்ம மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்கா. ஏக்கா, ரெண்டு குட்டியும் பயலும் வந்தாக்கா எங்கேயோ போய் செத்து போடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தான் நாங்கள் நல்லது கெட்டது செஞ்சோன்னு போய் சொல்லுக்கா. ஏக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. என்ன ஒரு கிழவன் அடிச்சான்னு சொன்னா நிற்கிறான் பாரு, இந்த கிழவன் தான்க்கா அவன். ஐயோ, இவன் தானே அது? இவன் அப்பங்காரன் தானே? அம்மா, அந்த வள்ளியை நினைச்சா எனக்கு இப்பவும் கண்ணு கட்டுது. அந்த மாதிரி வலி அடிச்சான் அந்த பால். ஐயோ, நம்ம வர இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இங்கே கிளம்பி வந்துவிட்டோம். வீட்டுக்கு அந்த மனுஷனுங்க வந்தாங்க. என்ன சண்டை நடக்க போதோ தெரியல. அங்கே வர பிரச்சனை கிளம்பும். ஏக்கா, வாயெல்லாம் கொடுக்காத, வாக்கா போயிடுவோம் வந்த வழியை பார்த்துக்கிட்டு. என்னக்கா வாயை பொழந்துக்கிட்டு நிற்கிறிய? ஏட்டி சொல்லி, நீ ஏட்டி சொல்லிட்டியா அக்காட்ட? எதுவும் பேச வேணாம், வாங்கட்டி கம்முன்னு போய்விடுவோம். எதுவும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிவிட்டும் டி நம்ம புருஷனுக்கிட்ட. அப்புறம் புருஷனும் நம்மள வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க பார்த்துக்கோ.
ஏட்டி, எனக்கும் பயமாக தாண்டி இருக்கு. அதுக்குன்னு அதை இன்னைக்கே முத்துப்புள்ளி வச்சுட்டு போனால் தாண்டி அது நமக்கு கரெக்டாக அமையும். இல்லைன்னு வச்சுக்க, போகிற போகிற இடமெல்லாம் நம்மளை போட்டு செம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு விட்டா அடிக்க கூட வருவாங்க டி. இன்னைக்கே இதை முடிச்சு வச்சுட்டு போனால் தாண்டி நமக்கு நல்லது. இல்லைன்னா நாலு பக்கம் போகவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்க. எனக்கு எல்லாத்தையும் நினச்சா எனக்கு வயிற்றெல்லாம் கலக்குது டி. ஏட்டி, இந்த பையன் என்னட்டி இப்படி இப்போ பயந்தாங்களே, தொட நடுங்கி பயலா இருக்கான். இவனுக்கு எதுக்குட்டி கல்யாணம்? எனக்கு அதாண்டி உனக்கு ஒரே ஆத்திரம் எரிச்சலாக இருக்குது. இந்த பையத்தோட நடுங்கி பயலுக்கு எதுக்குட்டி பொண்ணு இழுத்துட்டு போகிற வேலை? இவன் இழுத்துட்டு போனதும் இல்லாமல் நம்மளை வர இழுத்து கோத்து விட்டுட்டானே. அட கடவுளே, என்ன நடக்க போகுது தெரியலையம்மா.
எப்பா அம்மா சும்மா விடாதீங்க பார்த்துக்குங்க. இவனால என் வாழ்க்கை போயிருச்சு பார்த்துக்குங்க. ஒரு அண்ணங்காரனா இருந்துக்கிட்டு எனக்கு முன்னாடி பொண்ணை இழுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி கர்ப்பவாதி ஆக்கி கூட்டு வந்திருக்கிறானே. இவங்கெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றுக்க கூடாது, போட்டு அடிச்சு கொன்னுடுங்க. இதுக்கு மேலாம் எனக்கு இவனை தேவையே இல்லை நம்ம வீட்டுக்கு, நம்ம மானத்தை மரியாதைலாம் வாங்கினதுக்கு. என்னை பொண்ணு கேட்க வந்தவங்களாம் அப்படியே ஓடிடுவாங்க. இப்போ என் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு நினைச்சான் அவன். சரியில்லாத ஆள், என்ன பண்ணுறது? இவெல்லாம் என் கூட வந்து பிறந்தான்னு நான் நினைக்க நினைக்க எனக்கு வேதனையாக இருக்குப்பா. அப்பா அவனை அடிச்சு அப்படியே தூக்கி கடாசுங்க, அவளையும் கொல்லுங்க. இப்படி இப்போ துரோகம் பண்ணிட்டு போனவனை.
ஐயோ அம்மா, ஏட்டி, இந்த நாகத்தாவும் அவ புருஷனும் கூட செவனோன்னு நிக்கிறாங்க. இந்த காட்டேரி குட்டி மாரி ஒருத்தி நிக்கிறாள, இவ இழுத்து போட்டு சாத்து சாத்து என் வாழ்க்கையே போயிருச்சு, இனிமே இவனுக்கு வாழ்க்கை கிடையாது, இன்னும் உசுப்பேத்தி விடுறாளாட்டி. என்னடி ஆளா இருப்பாவ? ஐயய்யா, இவனை வர கட்டிக்கிறதே பெரிய விஷயம், இதுல வர இவ பாரு என்ன நான் பேச்சு பேசுறாள. அவ அவளுக்கு அவ அவ வேதனை போல இருக்கு. நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. ஏட்டி, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பேச போய் அது பெரிய பிரச்சனையாகி தே இருக்கா பாரு, நான் நிற்கிறா பாரு அம்புஜம், அப்படியே ஊர் ஃபுல்லாக சொல்லிவிட்டு வந்துருவாட்டி. எல்லாம் பண்ணது இவ தான், நான் தான் பார்த்தேன். ஏற்கனவே சொல்லி சொல்லி எவ சொல்லி வீணாக்கி வச்சாலும் தெரியல, நம்ம பேரெல்லாம் ரிப்பேர் ஆகி கிடக்கு. இப்போ வர எங்கே பேசுறது ஊர் உலகத்துக்கே சொல்கிறதுக்கு நான் நிற்கிறா பாரு ஒருத்தி அம்புஜம். சொல்லிவிட்டானா பெரிய அசிங்கமாக போடுமுட்டி. இப்போ எப்படி வாயை திறக்கிறது? பாவமாக இருக்கட்டும் அந்த குட்டியை பார்த்தா. பேப்பி பேப்பின்னுக்கிட்டு ரெண்டு பேரும் சுற்றிட்டு கிடந்தாங்க. ஈத்துட்டு வந்து முட்டி போட வச்சு விட்டாங்களா கட்டி போட்டு. அட கடவுளே, இந்த மாதிரியா பண்ணுவாங்க? நூறே இருந்தாலும் அந்த பையனோட புள்ளைய அந்த புள்ள வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கிறாள, இது கூட அந்த ஆளுக்கு மனசாட்சி இல்லை, அந்த பொம்பளைக்கு மனசாட்சி இல்லாத இருக்கு. அட கடவுளே, ச்சே, கல் நெஞ்சக்காரங்க போலருக்கு. ஊருக்குள்ள அப்பயே சொல்லிக்கிட்டாங்க, ஐயோ நாகம்மா வீட்டுல பூந்து புட்டிங்க, உங்களுக்கு பெரிய ஆப்பு இருக்குது ஆப்பு இருக்குதுன்னாங்க. இப்போதான் தெரியுது அந்த ஆப்பு எப்படியாப்பட்ட ஆப்புன்னு. பெத்த பிள்ளைக்கே இந்த கதி, நமக்கெல்லாம் என்ன கதியோ.